Welcome Chris Land Promoter. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் இப்போ பார்க்குறீங்க. இது அந்த ஜங்ஷன் பைபாஸ் ரோடு, மேல கிருஷ்ணம்புதூர் பைபாஸ் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். இந்த பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு. இந்த வீடு உங்களுக்கு வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம உள்ளே எடுக்க முடியல. வெளியே நம்ம கிளியராக எடுத்திருக்கோம். 2 சென்ட் வீடு, ஒரு ஹால் இருக்குது, ஒரு பெரிய பெட்ரூமு, ஒரு கிச்சன். அப்புறம் உங்களுக்கு பைப்பு வசதி இருக்குது. பஞ்சாயத்து பைப்பு எடுத்துருக்காங்க. அதில் ஒரு தொட்டி போட்டு அதில் தண்ணி எடுத்து மோட்ரு மூலமாக அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரண்ட் வசதி இருக்குது. வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் நீங்கள் பார்க்கும்போது பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. உங்களுக்கு ஜங்ஷன்லேருந்து நீங்கள் நடந்தே வீட்டுக்கு வரலாம். உங்கள் ஜாமானம் வாங்குறதுக்கு திங்ஸ் எதாவது வாங்கினாலும் நீங்கள் வீட்டிலேருந்து நடந்தே போய்க்கிடலாம், நடந்தே வந்துக்கலாம். அவ்வளோ தூரத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 2 சென்ட் வீடும் இந்த பழைய வீட்டுக்கும் ரேட்டு வந்து கேட்குறாங்க, 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவில் பீச் ரோடு வழியாக நீங்கள் வரும்போது மேல கிருஷ்ணபுதூர் ஜங்ஷன் பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பாருங்கள், கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் தொடர்ந்து அதிகமான விலை குறைஞ்ச ப்ரைஸில் நம்ம வீடுகளை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். லாஸ்ட் டைமில் நம்ம போட்ட சின்ன சின்ன பட்ஜெட் வீடுகள் எல்லாம் பறக்கையில் போட்ட வீடெல்லாம் விற்பனை ஆயிட்டு உங்களுக்கு சொத்த விலையில் போட்ட வீடு மட்டும் நம்மகிட்ட இருக்கணும், விற்பனைக்கு இருக்குது. 12 லட்ச ரூபா வீடு. அதே போல் இது உங்களுக்கு கொஞ்சம் மெயின்லேயே வந்திருக்கு. மேலகிருஷ்ணபுரம் ஜங்ஷன் சொல்லும்போது bypass road, Colachel to Kanyakumari bypass road பக்கத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 2 சென்ட் இடமும் வீடும் மொத்தம் 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு அந்த மேலகிருஷ்ணமுதுரு, கீழே கிருஷ்ணமுதுரு அந்த சொத்தை இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இதை தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் வரும்போது உங்களை வீட்டுக்குள்ளே நம்ம திறந்து உங்களுக்கு காமிச்சு தருவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கொஞ்சம் குறைஞ்ச ப்ரைஸில் முடிச்சு தரலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.